என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன் என்னடா உங்க கொள்கை என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி தளபதி தலபதி டே அப்படி கட்டாதியடா அப்படி கட்டாதியே எனக்கு கேக்கும்போது தலைவிதி தலை விதின்னு கேட்குது அப்படி கட்டாத கர்ராஜ் எதுக்குடா வந்திய டிவி கே டிவி கே டேய் டிவிக்க வாடா விழவர் கிளம்பி வந்துருக்கிய ஹா ஹ ஹா ஹட சரிப்பா அப்படி ஓரமா போய் வீங்க பான்னு சொல்லுங்க அணில் குமிஞ்சு விடு அது புலி வெறி கொண்டு வேட்டையாடிட்டு போகும்போது குறுக்கு முறுக்குமாவும் ஓடும் அப்பயே பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா போப்பா உங்களுக்கு போய் கிளைய ஏறி குத்தி கொண்டு போ அணிலே அணிலே ஓரம் மாப்போய் விளையாட அணிலே குறுக்கு முறுக்க வராது அணிலே ஒரு மானை ஒரு காற்றருமையை ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புளிக்கு மரியாதை அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்கு அதனால சரி என்ன பண்றது என்னப்பா சரி பாப்பா பாப்பா அந்த மாதிரி இருக்கு